அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓவில் வந்து ஃபர்கட் பாஸ்வேர்டு, அதாவது பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறது எப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். மேலே ஸ்டாஃப் ஐடி போட்டுக்கோங்க. கீழே பாருங்கள், ஃபர்கட் பாஸ்வேர்டு இருக்கா, இதை டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். அதை டச் பண்ணோடனே நம்ம எஸ்பிஓவில் ஐடி போடையில் என்ன மெயில் ஐடி கொடுத்தோமோ அதை நாம் இங்கே டைப் பண்ணணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதை டைப் பண்ணிவிட்டு நாம் சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா your password reset link வந்து அந்த மெயிலுக்கு போயிருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம எஸ்பிஓக்கு ஐடி போடையில் எந்த மெயில் கொடுத்தோமோ அந்த மெயில் ஐடிக்கு ஒரு லிங்க் போயிருக்கும். ஓகேங்களா? அந்த மெயில் ஐடிக்கு இப்படி ஒரு லிங்க் வந்துடும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த லிங்க்கை டச் பண்ணணும். ரீசெட் பாஸ்வேர்டு இருக்கா, இதை டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டச் பண்ணால் அப்படின்னா நியூ பாஸ்வேர்டு கேட்கும். உங்களுக்கு எந்த பாஸ்வேர்டு வேணுமோ, அதாவது 2 கேப் லெட்டர், 2 ஸ்மால் லெட்டர், at star ஏதாவது ஒரு சிம்பல் கொடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் 3 நம்பர். சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னா பாஸ்வேர்டு சேஞ்ச் ஆயிரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you friends.